சாந்தானந்த குரும் தேவம் சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்ரசன்னம் தம் ஹ்யவதூதம் சமாஸ்ரயே. பாஸ்வன்மண்டலமத்யகாம் நிஜசிரச்சின்னம் விகீர்ணாலகம் ஸ்பாராஸ்யாம் பிரபிபத்கலாஸ்வருதிரம் வாமே கரே பிப்ரதீம் யாபாசக்தரதி ஸ்மரோ பரிகதாம் சக்யோ நிஜேடாகினீம் வர்ணின்யோ பரிதிருஷ்ய மோதகலிதாம் ஸ்ரீசின்னமஸ்தாம் பஜே. அனைத்து குருமார்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி தேவியினுடைய திருவருட்கருணையினாலும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சண்டி மகாயாகத்தில் இன்றைய தினம் சின்னமஸ்தா மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டது. மகாவிஷ்ணு தச அவதாரம் எடுத்ததற்கு உறுதுணையாக பத்து தேவிகள் இருந்தார்கள் என்று புராணங்கள்லாம் கூறுகிறது. அதன்படி இன்றைய தினம் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் துன்பங்கள் அனைத்தும் விலக வேண்டும் என்பதற்காக சின்னமஸ்தா மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டது. இந்த மந்திரங்கள்லாம் தொன்று தொட்டு நான்கு யுகங்களாகவே நமக்காக மகரிஷிகள் கொடுத்து அருளி இருக்கிறார்கள். வேத சிவ சிவோ வேதா வேதாத்தியாயி சதா சிவஹ யஸ்ய நிஸ்வசிதம் வேதாஹ. பரமேஸ்வரன் வேதங்களை கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். பரமேஸ்வரனுடைய மூச்சு காற்றுதான் ரிக்யஜு சாம அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள். அப்புறம் இதிகாசம், புராணம், ஸ்ருதி ஸ்மிருதி புராண இதிகாசம், தர்மசாஸ்திரம், இதெல்லாம் தொடர்ந்து வந்த மகரிஷிகள் நமக்காக வழிகாட்டி உள்ளார்கள்.
நாம சாதாரணமா பூணல் மாத்திக்கும் பொழுதே என்ன சொல்றோம்னா, ஸ்ரௌதஸ்மார்த்த விஹித நித்திய கர்ம அனுஷ்டான சதாச்சார யோக்கியதா சித்தியர்த்தம் அப்படின்னா எல்லாரும் பூணலை மாற்றிக் கொள்கிறோம். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையானது தொடர்ந்து பார்த்தோமேயானால் வேதத்தையும் சாஸ்திரத்தையும் ஸ்மிருதிகளையும் புராணங்களையும் சுத்தி சுத்தியே அமைத்து கொடுத்துள்ளார்கள் நமது வாழ்க்கையை. அப்படி பதினெட்டு புராணங்களிலே மார்க்கண்டேய புராணம் என்று சொல்லக்கூடிய புராணத்தில் இந்த தேவி மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய எழுநூறு மாபெரும் அரு மருந்துகளாக நமக்கு ரிஷிகள் கொடுத்துள்ளார்கள். இதை பாராயணமாகவும் செய்யலாம், மௌனமா ஜபமாகவும் செய்யலாம், ஹோமமாகவும் செய்யலாம் என்றெல்லாம் விதித்து இருக்கிறார்கள். இதை ஒருவன் இடைவிடாது பாராயணம் செய்து கொண்டால் செய்து கொண்டு வந்தானேயானால் இந்த அவனுடைய சரீரமே ஞான சரீரமாக மாறிவிடும். அதற்கப்புறமா இது வந்து மூணு வேத துல்லியமாக எழுநூறு மந்திரங்கள் அமைந்திருக்கிறது. நான்காவது வேதமாக செய்யக்கூடிய பூஜா காரியங்கள்லாம் அமைத்திருக்கிறார்கள் ரிஷிகள். அப்படி நாம் இதை இடைவிடாமல் பாராயணம் செய்து வந்தோமேயானால் நமது சரீரம் ஞான சரீரமாக மாறி மூன்று வேதங்களும் நமக்கு கண்களாக மாறி நல்ல உயர்ந்ததான நல்ல சுகமான ஆனந்தமாக பேருநிலை பே பேருநிலை என்று சொல்லக்கூடிய வீடு பேறு என்று சொல்லுவார்கள், மோட்சமானது சித்திக்கும் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்லி, விசுத்த ஞான தேகாய திரிவேதி திவ்ய சக்ஷுஷே ஸ்ரேய பிராப்தி நிமித்தாய நம சோமார்த்ததாரிணேன்னு எப்படி வேதம் படித்தவர்களெல்லாம் சிவன் என்று போற்றுகிறோமோ அதே மாதிரி இந்த தெய்வீ மகாத்மியத்தை இடைவிடாது பாராயணம் செய்பவர்களும் சிவனுக்கு துல்லியமாக ஆகிவிடுகிறார்கள் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் உலகத்தில் உண்டான அத்தனை மந்திரங்களுக்கும் அபிகீலனம் என்று சொல்லக்கூடிய இந்த கீலக ஸ்தோத்திரத்தை ஒரு மனதோட யாரு ஜபம் பண்ணுகிறாரோ அவனுக்கு சகல க்ஷேமமும் மோட்சமும் கிடைக்கும்.
அதற்கப்புறமாக எல்லா விதமான மந்திர சித்திகளும் அவனை வந்து அடைகின்றன. மணி மந்திர ஔஷதம் என்று சொல்வார்கள். இந்த தேவி மகாத்மியத்தை இடைவிடாமல் ஒருவன் பாராயணம் செய்து வந்தானேயானால் அவனுக்கு இந்த தேவி மகாத்மிய மந்திரமே போதுமானது. மணியும் தேவையில்லை, மூலிகைகளும் தேவையில்லை, ரக்ஷைங்கிறதும் தேவையில்லை. இது ஏன்னா உலகத்துக்கெல்லாம் பரம மங்களத்தை கொடுக்கக்கூடியது. இதை யாரெல்லாம் உபாசனை செய்திருக்கிறார்கள் என்றால், இந்திரனை தேடி இந்திராணி ஜபம் செய்து இந்திரனை கண்டுபிடித்து இந்திரனுடன் ஆனந்தமாக இருந்துள்ளார். அதே மாதிரி என்னென்ன பலன்கள் வேணுமோ அந்த பலன்களை உத்தேசித்து ஜபம் செய்து இந்த தேவி மகாத்மியத்தை பாராயணம் செய்து எல்லா நன்மைகளையும் தேவர்களும் கூட அடைந்துள்ளார்கள். ததாதி பிரதிகிருண்ணாதி நான்யதைஷா பிரசீததி. நாம என்ன சம்பாத்தியம் சம்பாதிச்சோமே சம்பாதித்து கொண்டு வந்தோமே ஆனால் கூட அதை தேவியினிடத்தில் சமர்ப்பணம் செய்து, அம்மா உன்னுடைய அருட்சக்தியினால நான் சம்பாதித்து வந்த பொருள் பூரா உங்ககிட்டயே அர்ப்பணம் பண்றேன், அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய வாழ்க்கை தேவைக்காக ததாதி பிரதிகிருண்ணாதி, நீ கொடுக்கிறாய் என்ற எண்ணத்தோடு நான் செலவழிக்கிறேன் என்று ஒருவன் செலவழித்தானேயானால் அவனுடைய வீட்டில் எப்பொழுதுமே லக்ஷ்மி குடிகொண்டு இருப்பாள் என்றெல்லாம் நமக்கு இந்த கீலக மந்திரத்தில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்படி ஒருவன் சம்பாதித்த பொருளை அம்பிகையினிடம் சமர்ப்பித்து செலவழித்தானேயானால் அந்த தேவியானவள் மிகவும் சந்தோஷமடைந்து அவனுக்கு என்னென்ன சுகங்கள் வேணுமோ அத்தனையும் கொடுத்து அவனை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கிறாள். சசித்த சகனசோபி கந்தர்வோ ஜாயத்தே வனி. அதனால தேவ கந்தர்வனுக்கு என்னென்ன ஒரு சுகங்கள் கிடைக்குமோ அத்தனையும் இந்த தேவி மகாத்மிய பாராயணத்தை கேட்பதனால கிடைக்கும், இந்த சண்டி ஹோமத்தை தரிசிப்பதனால கிடைக்கும், சண்டி ஹோமத்தை செய்வதனால கண்டிப்பாக கிடைக்கும். சௌபாக்யாதிஜ யத்கிஞ்சித் திருஷ்யதே லலனாஜனே தத் சர்வம் தத் பிரசாதேன தேன ஜாப்யமிதம் சுபம். ஐஸ்வர்யம் யத் பிரசாதேன சௌபாக்யம் ஆரோக்கிய சம்பதா.
அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைத்து அம்பாளுடைய பிரசாதமாக நல்ல சௌபாகியமும் ஆரோக்கியமும் அனைத்து விதமான சம்பத்துகளும் கிடைக்கும் என்று இந்த கீலக ஸ்தோத்திரத்தில் மகரிஷிகள் நமக்காக அறிவுறுத்தி உள்ளார்கள். அதே மாதிரி நாலாவது அத்தியாயத்தில் நாம் பார்த்தோமே ஆனால் பிதிருக்காரியங்கள் சரிவர நாம செய்ய முடியவில்லை என்றால் கூட இந்த தேவி மகாத்மிய ஹோமமும் பாராயணமும் செய்வதனால் ஸ்வாஹா சிவை பிதிருகணஸ்ய ச திருப்தி ஹேதுஹ உச்சாரியசே த்வமத ஏவ ஜனை ஸ்வதாச்ச. பிதற்கெல்லாமும் இந்த ஹோமத்தினாலே பிரீத்தி அடைந்து நமக்கு அனுகிரகம் செய்கிறாள். பிரம்ம விஷ்ணு சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஆதி மகாகாளி, ஆதி மகாலட்சுமி, ஆதி மகா சரஸ்வதி தேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த ஹோமத்தினால எல்லோருக்கும் கிடைக்கிறது என்று மகரிஷிகள் மார்க்கண்டேய புராணத்தில் கூறியுள்ளார்கள். அதனை தொடர்ந்து அனைத்து குருமார்களும் அனைத்து மடாதிபதிகளும் இந்த ஹோமத்தை செய்து வருகிறார்கள். அதில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் சத்குரு சாந்தானந்த சுவாமி அவர்கள் தினந்தோறும் இதை பாராயணம் செய்ய சொல்லி நடப்பன ஊர்வன பரப்பன அசைவன அத்தனை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்க வேண்டும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே சங்கல்பத்தை எழுதி தினமும் அந்த சங்கல்பத்தை செய்து கொண்டு உலகம் பூரா நன்றாக இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் இன்புற்று இருக்கணுங்கிறதுக்காகவே சாந்தானந்த மகா சுவாமி அவர்கள் தொடர்ந்து இந்த ஹோமங்களை வலியுறுத்தி ஆங்காங்கு செய்து வந்தார்கள். சுவாமிகள் அவர்கள் அவருடைய குருநாதர் சமாதி தத்தகிரியிலையும் கைங்கரியங்கள்லாம் செய்து அங்கேயும் முருகரெல்லாம் ஸ்தாபனம் செய்திருக்கிறார். புதுக்கோட்டையில் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து எண்பத்தி மூணாம் ஆண்டு தத்தகிரி என்று சொல்லக்கூடிய நாமக்கல்லுக்கு அருகே இருக்கக்கூடிய இடத்துல அங்கேயும் பிரம்மாண்ட விக்கிரகங்கள்லாம் ஸ்தாபனம் செய்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம் என்று சேலத்தில் ஒரு பெரிய ஸ்தாபனத்தை ஏற்படுத்தி அதனை தொடர்ந்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சென்னைக்கு நிறைய வர ஆரம்பித்து அதிலேருந்து இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ராஜகீழ்பாகத்தில் ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தில் அனைத்து தேவதையும் ஆதிசங்கரால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட ஷண்மத தேவதைகளையும் அங்க பிரதிஷ்டை செய்து அங்க தினமும் மக்கள் பயமெல்லாம் போகணும், திருஷ்டி தோஷங்கள்லாம் போகணும்னு தொடர்ந்து சரபேஸ்வர மந்திர சகித பிரத்யங்கிரா ஹோமங்கள்லாம் இன்றைய தினம் கூட நடந்து வருகிறது. அதனால இதத்தனையுமே மகரிஷிகளுடைய ஒரு வாக்குனால, அவர்களுடைய அனுகிரகத்தினால குருமார்கள் வழி வழியாக செய்து வந்த பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். இப்பொழுது ஜெகன்மாதா புதுக்கோட்டை ஜெகன்மாதா புவனேஸ்வரி பீடத்தில் ஜட்ஜி சுவாமிகள் அதிஷ்டானம் என்று போற்றப்படும் அந்த இடத்துல பதிமூணாயிரத்தி நூறு சதுரடி கருங்கல்லாக திருப்பணியா வேலையானது தொண்ணூறு சதவீத வேலை பூர்த்தி அடைந்துள்ளது. அதில் ஆர்எம்ஆர் ரவிச்சந்திரன்கிற ஸ்தபதி தான் நம்ம ஓங்காரானந்த மகாசுவாமி அவர்கள் அருட்சங்கல்பம் ஏற்றவுடன் அவர் தான் அத்தனைக்கும் வரைபடங்கள்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி அதிலேருந்து இதுவரைக்கும் அந்த வேலையை திறம்பட ரவிச்சந்திரன் ஸ்தபதி அவர்கள் குழுவினர்கள்லாம் சேர்ந்து போன மாசம்தான் அந்த பதிமூணாயிரத்தி நூறு சதுரடியும் மேலே பூரா ஆவரணத்தை அப்படியே கல்லை கல்லை போட்டு அப்படியே திருப்பணியை பூர்த்தி செய்து இருக்கிறார்கள். இன்னும் சிற்சில வேலைகள் அங்கே பாக்கி இருக்கிறது. அதுக்காக ஒரு விண்ணப்பங்கள்லாம் தயார் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டுருக்கோம். வருகிற மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சாந்தானந்த யஜ்ஞாலயாவில் புவனேஸ்வரியை ஸ்தாபனம் செய்து வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல பாலாலயமானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து வருகிற ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாட்களுக்கு விசேஷமாக எட்டு கால யாகசால பூஜையுடன் மந்திர நியாசங்கள்லாம் செய்து பிராண தத்துவ ஹோமம், கலாஹோமம், மூர்த்தி ஹோமங்கள்லாம் செய்யப்பட்டு ஸ்ரீ அபீஷ்டவரத மகாகணபதி, பஞ்சமுக ஹேரம்ப கணபதி, பஞ்சமுகத்தோட பஞ்சமுக விஸ்வகர்மா தேவத்தச்சர்கள்லாம் புடை சூழ, அதுக்கப்புறம் பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஞானஸ்கந்த முருகர், குருபீடங்கள், தட்சிணாமூர்த்தி, தட்சிண காளிகாதேவி, சொர்ணாகர்ஷண பைரவர், தன்வந்தரி மகாவிஷ்ணு, க்ஷேத்திரபாலர் என்று சொல்லக்கூடிய பொற்பனக்கோட்ட முனீஸ்வரர், விஸ்வேஸ்வர காசி விஸ்வநாத பஞ்சகம், அதற்கப்புறமா நூற்றி இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி சமாதியான ஜட்ஜி சுவாமிகள் என்று போற்றப்படும் சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள் சமாதி அதிஷ்டானம், கைவல்யானந்த சுவாமிகளுடைய சமாதி அதிஷ்டானம், ஜெகன்மாதா புவனேஸ்வரி, ஸ்ரீசக்கர பூர்ண மகாமேரு, அதுக்கப்புறமா அந்த புவனேஸ்வரிக்கு எதிர்த்தா மாதிரி பதினெட்டு கையில் அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி, அதற்கு முன்பாக ஹோமகுண்டங்கள்லாம் அமைத்து அந்த இடத்திலே நல்ல விமர்சையாக கும்பாபிஷேகம் நடைபெறப் போகிறது. கும்பாபிஷேகம் முடிந்த மறுநாளிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து பரிவார தேவதா ஹோமங்களும் புவனேஸ்வரி மூலமந்திர சகித சண்டி ஹோமமும் ஒவ்வொரு நாளும் அங்கு நடைபெறப் போகிறது. இது அத்தனை பணிகளும் நடைபெற்று அனைத்துலகமும் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அந்த திருப்பணியை ஓம்காரானந்த மகா சுவாமிகள் சங்கல்பம் செய்து அதை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று அதற்குரிய ஒரு வழியையும் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இருக்கிறார்கள். அதன்படி செய்து வருகிறோம். மக்கள் சக்தி மகேசன் சக்தி என்பார்கள். இது பூர்த்த தர்மம். ஒருவரால் எத்தனை பணம் இருந்தாலும் ஒரு கோயில் கட்டக்கூடாதுன்னே சாஸ்திர விதி இருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து தான் அந்த தேவாலய திருப்பணியை செய்ய வேண்டும். அதே மாதிரி ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்றி அதை அப்படியே தங்கத்தில் வந்து மேலே அதுக்கு வந்து அந்த அஷ்டபந்தனத்துக்கு மேலே சொர்ண பந்தனம் பண்ணுறோம். சொர்ண பந்தனத்தில் நாங்கள் இப்போ வந்து அதுக்கு ஆயிரத்தி முந்நூறு கிராம் தேவைப்படுறது. அஞ்சு கலசங்களுக்கு தங்க ரேக்கு கொடுக்குறோம். அதில் இப்போ இந்த மூணூறு தங்க கலசங்கள் ரேக்கு ரெடி ஆயாச்சு. மகாகணபதி, ஞானஸ்கந்த முருகர், ஜட்ஜி சுவாமிகள் குருநாதர்களுக்கும் தங்க ரேக்கு கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த சொர்ண பந்தனத்துக்கு மூன்று பக்கம் நாங்கள் செஞ்சு முடிச்சாச்சு வேலையை. இன்னும் ஒரு பக்கத்துக்கு மாத்திரம் பாக்கி இருக்கு. அதே மாதிரி ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கும் அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவிக்கும் தங்க ரேக்கில் கலசம் வைக்கிறோம் மேலே சிகர கலசம். அதனால யார் யாருனால என்னென்ன கைங்கரியங்களில் பங்கு கொள்ள முடியுமோ அதில் அத்தனையிலையும் பங்கு கொண்டு எல்லாம் வல்ல சத்குருநாதர்களுடைய அனுகிரகத்தையும் ஜெகன்மாதாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெற்று வாழையடி வாழையாக வளர்ந்து தொடர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்தக்கூடிய குடும்பங்கள் அனைத்தும் ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு தொண்டு செய்து வந்து சகல க்ஷேமங்களையும் அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்து வாழ்த்துவோமாக. தொடர்ந்து இங்கே இன்னும் நாலாம் தேதி வரை இந்த ஹோமமானது நடைபெற உள்ளது. நாலாம் தேதி அன்று மாலை சாம்ராஜ்ய லக்ஷ்மி கமலாத்மிகா லக்ஷ்மி மந்திர சகித புவனேஸ்வரி மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டு விசேஷ மகா பூர்ணாகுதிகளோட இந்த சண்டி ஹோமமானது நிறைவு பெறும். தொடர்ந்து எல்லோரும் வருகை தந்து அம்பிகையினுடைய அருளை பெற்று சுகானந்த சுகவாழ்வு வாழ அழைப்போமாக. ஜெய் குரு தத்தா, ஸ்ரீ குரு தத்தா.